வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். விவசாயத்திற்கு பயன்படும் கிருமி நாசினி போத்தல்களை கொள்வனவு செய்யும் வேலை திட்டம் ஆரம்பம். யாழ் பல்கலைக்கழக உபவேந்தருக்கு எதிராக வழக்கு தாக்கல். வேலைவாய்ப்பு வழங்குமாறு கோரி தொழில் கோரும் பட்டதாரிகள் போராட்டம். போரால் கொங்கோவில் இருந்து வெளியேறுவோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாண விவசாயிகள் பயன்படுத்துகிற கிருமி நாசினி போத்தல்களை கொள்வனவு செய்யும் வேலை திட்டம் எதிர்வரும் 24ஆம் தேதி முன்னெடுக்கப்பட உள்ளதாக வடமாகாண விவசாய பிரதிபலிப்பாளர் அஞ்சனா ஸ்ரீரங்கன் தெரிவித்துள்ளார். எனவே விவசாயிகள் பயன்படுத்துகிற கிருமி நாசினி போத்தல்களை சூழலில் வீசாது அவற்றை தமது தோட்டுப்புறங்களில் வைக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டால் அவற்றை விவசாய திணைக்களம் கொள்வனவு செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்திற்கு அமைவாக இந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதாக வடமாகாண விவசாய பிரதிபலிப்பாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய திணைக்களம், கமநல சேவைகள் திணைக்களம் மற்றும் விவசாய நிறுவனங்கள் இணைந்து இதனை மீள் சுழற்சி செய்வதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்காக இந்த போத்தல்கள் கொள்வனவு செய்யப்படுகின்றன. எனவே மண்ணை வளப்படுத்தி அடுத்த சந்ததியினருக்கு சுத்தமான சூழலை கையளிக்க வேண்டியது அனைவரினதும் தலையாய கடமை என்றும் வடமாகாண விவசாய பிரதிபலிப்பாளர் அஞ்சனா ஸ்ரீரங்கன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ஸ்ரீ சற்குணராசா, கலைப்பீட பீடாதிபதி எஸ் ரகுராம் மற்றும் மாணவர் ஒழுக்காற்று அதிகாரி ஆகியோருக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர் ஒருவரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமக்கு எதிராக பிரதிவாதிகளால் விதிக்கப்பட்ட வகுப்பு தடையை சவாலுக்கு உட்படுத்தி குறித்த மாணவன் மனு தாக்கல் செய்துள்ளார். கலைப்பீட பீடாதிபதி முன்வைத்த முறைப்பாட்டுக்கு அமைய தமக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தம் மீதான குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாகவும் மனுதார் தெரிவித்துள்ளார். முன்னதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி சில கோரிக்கைகளை முன்வைத்து தாம் பதவி விலகுவதாக அறிவித்திருந்தார். பின்னர் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்தது யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கமும் வகுப்பு புறக்கணிப்பை முன்னெடுத்திருந்தது. இதனை அடுத்து இடம்பெற்ற பல்கலைக்கழகத்தின் பேரவை கூட்டத்தில் குறித்த கோரிக்கைகளை நிறைவேற்ற தீர்மானிக்கப்பட்டது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள குறித்த மாணவனுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
தமக்கான வேலைவாய்ப்பினை வழங்க கோரி தொழில் கோரும் பட்டதாரிகள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். யாழ்ப்பாண பிரதேச செயலகத்திற்கு முன்பாக நேற்றைய தினம் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த பட்டதாரிகளால் கடந்த சில நாட்களாகவே போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பல தடவைகள் போராட்டங்களை முன்னெடுத்த தமக்கான கோரிக்கைகளுக்கு உரிய முறையில் தீர்வு பெற்றுத்தரப்படவில்லை என போராட்டத்தில் ஈடுபட்டோர் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். கிழக்கு கொங்கோ குடியரசில் தற்போது இடம்பெற்று வரும் போர் காரணமாக இதுவரை 3,50,000 பேர் தங்களது இருப்பிடங்களை இழந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் எதிலிகள் பிரிவு தெரிவித்துள்ளது. அங்கிருந்து வெளியேறுபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு கொங்கோ குடியரசை சுற்றியுள்ள யூஜின் மற்றும் கோமா ஆகிய பகுதிகளில் உள்ள 70,000த்திற்கும் அதிகமான தற்காலிக கூடாரங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் கோமா பகுதியில் உள்ள முகாம்களில் சுமார் 70% அழிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. தற்போது லட்சக்கணக்கான மக்கள் மருத்துவமனைகள் மற்றும் மதஸ்தலங்களில் வசித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகளை யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.